Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல எல்லாருமே raaji மேல பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த pandiyan வந்து பாத்தீங்கன்னா பெருசா கோவப்படவே இல்லை, அமைதியா தான் இருந்தாங்க. மாறா, kathir, senthil, முக்கியமா gomathi இவங்க மூணு பேருமே raajiய பயங்கரமா திட்டுறாங்க. pandiyan ரொம்பவுமே மெதுவா தான் பேசுறாப்ல. ஆனா raajiக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம meena பேசுறாங்க. meena பேசுனது மட்டும் இல்ல, raajiக்கு டியூஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. raaji கிட்ட பதில கேட்டா kathir கஷ்டப்படுறது என்னால தாங்க முடியல அப்படின்னு, அதனாலதான் கதிருக்கு கொஞ்சம் வேலை ஸ்லோவா இருக்கும், கொஞ்சம் கம்மியாகணும், ஏன்னா எனக்கும் நிறைய தேவைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் பணம் கேட்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக என்னோட தேவைக்காக நானே சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் டியூஷன் எடுத்தேன். ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், நீங்க யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இப்போ meena வந்து நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இதனால gomathiக்கும் senthilுக்கும் meena மேலேயும் கோவம். இதுக்கப்புறம் உங்க விஷயத்துல நாங்க தலையிடவே மாட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அத்தை அத்தைன்னு வாங்க அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு gomathi வந்து மீனாவையும் raajiயையும் திட்டி போடுறாங்க. இதே டைம்ல இங்க நம்ம raajiயோட அம்மா வீட்டுல காமிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அதே கதையை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வழக்கம் போலதான் நம்ம முத்துவேல் வந்து என் பொண்ணு என் பொண்ணுன்னு போனா இனிமேலுக்கு நடக்கிறதே வேற அப்படி இப்படின்னு அங்க ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைய எபிசோடு ஃபுல்லாவே இதுதாங்க நடந்திருக்கு. பெருசா வேற எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா போற மாதிரி இல்லை. ஸோ எப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா போகும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.